நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இத்திரைப்படத்தில் சாப்பாட்டு ராமன் கதாபாத்திரத்தில் வருவார்கள். சத்ரபதி வீர சிவாஜி அவர்களின் வீரமுழக்கம் செய்த முதல் தமிழன், சிங்க தமிழன் எங்கள் சிவாஜி கணேசன் என்பதை சொல்லிக் கொண்டது மிகையாகாது. அதே போன்று இந்த கதாபாத்திரத்தில் முறுக்கு மாலையோடு சாப்பாட்டு ராமன் வரும் கதாபாத்திரத்தோடு நமது ரசிகர்கள் அனைவரும் அவருக்கு முறுக்கு மாலை, அதிரச மாலை ஆகியன அணிவித்து தேங்காய் சூடம், விபூதி காற்று தெய்வத்திற்கு நிகராக இந்த தெய்வ பிரிவின் விழாவினை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்று அது மட்டுமல்லாமல் அவருடைய ரசிகர்களும் பொதுமக்களும் இன்று வரை சிவாஜி கணேசனின் புகழை பர பெருமையோடு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
எங்கள் இதய தெய்வம் சிவாஜி கணேசன் அவர்களின் ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தை காண வருகை தந்த அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி வந்து நாங்கள் ஒரு இரநூறு பேருக்கு பொட்டணம் கொடுக்குற மாதிரி, முட்டை பிரியாணி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி முறுக்கு மாலை, வடை மாலை எல்லாம் எங்கள் சிவாஜி மன்றத்து சார்பாக எல்லாம் செஞ்சுருக்கோம். என்ன என்ன கூட்டம் நல்லா வந்திருந்தா நல்லா இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, வந்தவங்க யார் வரணும்னு இருக்கோ அவங்க தான் வருவாங்க. சிவாஜி அருளை யார் பெறணும்னு இருக்கோ அவங்க தான் சிவாஜி அருளை பெறுவாங்க.